விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் இப்போது உங்களுக்கு வழங்கப் போகின்ற இந்த விசேட செய்தி மூலமாக தெரிவிக்கப்படுகின்ற விடயத்தினை நீங்கள் நன்கு அவதானித்துக் கொள்ளுங்கள். முழுமையான காணொலியை பார்ப்பதற்கு மறவாதீர்கள். அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவ சிப்பாய்களே, அவர்களில் மூவர் இஸ்ரேலினுடைய வான்படைக்கு சொந்தமான, பொதுவாக அவர்களிடம் ஹெர்ம்ஸ் தொள்ளாயிரம் இப்படி பல ரக ஆளில்லா விமானங்கள் இருக்கும், அவற்றில் சிலவற்றை சேதம் ஏற்படுத்தி இருப்பதாக அல்லது சேதமடைய செய்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் இஸ்ரேலினுடைய விமானப்படைக்கு சொந்தமான ஆளில்லா விமானங்கள் பலவற்றை இவர்கள் மூன்று பேரும், அதாவது இஸ்ரேல் இராணுவத்தைச் சேர்ந்த மூன்று பேர், வெளியிலிருந்தல்ல, இஸ்ரேல் இராணுவத்தைச் சேர்ந்த மூவரே சேதப்படுத்தி இருப்பதாக இப்போது சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இப்போது இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இந்த செய்தியை வெளியிட்டிருப்பது வைநெட் செய்தி சேவை. இஸ்ரேலிலிருந்து இயங்கக்கூடிய இந்த ஜெருசலம் போஸ்டும் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இப்போது மூன்று இஸ்ரேலினுடைய அதாவது பாதுகாப்பு படைகளினுடைய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் அவர்களில் இருவர் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்தவர்கள் என்றும், இன்னும் ஒருவர் அதே பாதுகாப்பு படைகளினுடைய மற்றும் ஒரு அதிகாரி தரத்தைச் சேர்ந்த ஒருவர் என்றும் அறியப்படுகிறது. அதன் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரிலே இஸ்ரேல் இராணுவத்தின் போலீசார், அதாவது இஸ்ரேல் போலீசார் அல்ல, இஸ்ரேல் இராணுவத்தின் போலீசார், ஒவ்வொரு இராணுவத்திற்கும் அதாவது போலீஸ் பிரிவு ஒன்று இருக்கிறது இல்லையா, அவர்கள் அவர்களை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த மூவரும் தொடர்பான விசாரணைகள் இப்போது இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி கைது செய்யப்பட்ட இவர்கள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி வரை விளக்கமறியலிலே தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஆர்பிஏ யூனிட் என்று சொல்வார்கள், இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளில் இருக்கிறது, அதற்கு இதன் மூலம் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் வைநெட் செய்தி சேவையை மேற்கோட்காட்டி the Times of Israel பத்திரிகை அல்லது நாளிதழ் என்ன செய்திருக்கிறது சொல்லியிருக்கிறது என்றால், இதனை ஒரு சேதம் ஏற்படுத்தலாக தாங்கள் கருதுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் மூவருமே பல்மாச்சிம் விமானப்படை தளத்தைச் சேர்ந்தவர்கள் என்று வைநெட் செய்தி ஸ்தாபனம் செய்தி வெளியிட்டிருந்தது. இவர்கள் மூன்று பேருமே விமானப்படையைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ட்ரோன்கள் அமைந்திருக்கக்கூடிய பாதுகாப்பான உள்நுழைவுக்குள் எப்படி அனுமதியின்றி இவர்கள் நுழைந்தார்கள் என்பது இப்போது கேள்விக்குரியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தின் போது கூட பல முக்கியமான நிலைகள் தாக்கப்பட்ட போது கூட அனுமதி இல்லாமல் உள்ளே செல்வதற்கான வசதிகள் யாருக்கும் இருக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தங்களினுடைய இராணுவத்தைச் சேர்ந்தவர்களே, பாதுகாப்பு படைகளினுடைய ஒரு பகுதி தங்களுக்கு எதிராகவே செயற்பட்டிருக்கிறது. இதற்கு பெரும்பாலும் அவர்களுக்குள்ளால் இருந்த சதிதான் காரணமாக இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. வெளியே இருந்து யாரும் இதற்கு உதவவில்லை என்றும் இப்போது வரை நடைபெற்றுள்ள விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று இருக்கிறது. ஜெருசலம் போஸ்ட் நாளிதழ் என்ன கூறியிருக்கிறது என்றால், இதனை தான் கூறியிருக்கிறது. அதாவது எப்படி வெளியிலிருந்து ஒருவர் உதவி புரியவில்லையோ அதே போல உள்ளிருந்து ஒருவரும் உதவி புரியவில்லை என்று கூற முடியாது. என்றால் எப்படி அவர்களுக்கு சொந்தமில்லாத பகுதிகளில், ஏனென்றால் இந்த மூன்று பேருமே ட்ரோன்களை இயக்கக்கூடிய விமானிகள் அல்ல என்று தெரிவிக்கப்படுகிறது. அப்படியானால் இதர பகுதியைச் சேர்ந்தவர்கள் எப்படி ட்ரோன் பகுதிக்குள் நுழைந்தார்கள் என்பது இதுவரை கேள்விக்குறியாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு ஒரு விடயம் தெளிவாகிறது, இஸ்ரேல் விமானப்படையினுடைய மிக முக்கியமான ஆளில்லா விமானங்கள் பல சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அது அவர்கள் அவர்களையே அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.